Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சாலையை கடந்து சென்ற நபரை தாக்கிய காவலர் கோவையில் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சின்னவேடப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் தனியார் நிறுவன ஊழியரான இவர் பணியாற்றும் நிறுவனத்திற்கு பொருட்கள் வாங்குவதற்காக நல்லாம்பாளையம் பகுதியில் உள்ள கடைக்கு சென்றுவிட்டு சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்பொழுது அந்த சாலை வழியாக கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியும் ஜெயபிரகாஷ் என்பவர் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். இதனை கண்ட மோகன்ராஜ் உடனடியாக சாலையின் நடுவே நின்று கொண்டார். அப்பொழுது காவலர் ஜெயபிரகாஷ் மோகன்ராஜ் கன்னத்தில் திடீரென்று அறைந்துவிட்டு சென்றுள்ளார். இந்த வீடியோ அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் சாலையில் நடந்து சென்ற நபரை அதிவேகமாக சென்ற காவலர் கன்னத்தில் அறைந்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே காவல்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி மகிழ்ந்து நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதுபோன்ற பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறையும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.